முச்சங்கம் வளர்த்தவளே, தேனிலும் திகட்டாத மொழியானவளே, என்னுடைய செந்தமிழே, அன்னை மொழியே, உனக்கு என்னுடைய முதல் வணக்கம். இவ்வாறு அரங்கில் கூடியுள்ள அத்துணை பேருக்கும் என்னுடைய மறு வணக்கத்தினை சமர்ப்பிக்கின்றேன். இன்று உங்கள் அனைவரின் முன்னிலையிலும் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பானது கவிக்கோ நீ ஒரு கலைக்கோ, கவிக்கோ நீ ஒரு கலைக்கோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நவம்பர் ஒன்பது மதுரையில் பிறந்தவர் இவர். தமிழ் அன்னைக்கு சிறப்பு செய்யவே பிறப்பெடுத்தவர் என்பதனை போன்றதே இவரின் பிறப்பாகும். அப்துல் ரகுமான் இவர் கவிக்கோவாக மாறிய தருணம் எது தெரியுமா? அவர் கவிதைகள் படைக்க ஆரம்பித்த தருணம்தான் அவர் கவிக்கோவாக மாறத் தொடங்கிய தருணமாக நான் கருதுகின்றேன். பாண்டியர் குதிரைகளும் குழம்பும்படியாக, தூள் பறக்கும் இளைஞர்கள் சிறக்கும்படியாக, மதியை தோண்டும் புலவர்களும் சொல்லடியினை தோற்கும்படியாக ஓங்கி அடித்ததே ஒரு கடப்பாறை அடி, அதுவே கவிக்கோவின் கவிதை அடி. எப்படி ஓங்கி அடித்த கடப்பாறை அடி, அதுவே கவிக்கோவின் கவிதை அடி. ஆம், கவிதையில் சிறந்தவர்தான் நாங்கள் அனைவரும் வியந்து போற்றி பேசுகின்ற கவிக்கோ அப்துல் ரகுமான். இவர் கவிதையில் மட்டும்தான் சிறந்தவரா என கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இவர் பன்முகத்தன்மை தன்மை கொண்டவர். பேச்சு, சொற்பொழிவு, பயணக்கட்டுரை, ஆய்வு கட்டுரை என பன்முக தன்மைகளை தன்னகத்தே கொண்டவர் அப்துல் ரகுமான். இவர் தன்னுடைய கவிதைகளாலே சிறந்த கலைஞராக என்னை பொறுத்தமட்டில் திகழ்கின்றார். கவிதை தமிழர்கள் கையாண்ட சிறந்ததொரு கலை. கவிதை தமிழர்கள் கையாண்ட சிறந்ததொரு கலை. அந்த கலையினை தன்வசப்படுத்தி தன் ஆயுதமாக கொண்டு செயல்பட்டவர் கவிக்கோ. இது மட்டுமல்ல, பேச்சில் என்றும் சிறந்தவராகவே கவிக்கோ போற்றப்படுகின்றார். பேச்சில் என்றும் அடங்காதவர், எவர் பேச்சுக்கும் அடங்காதவர் கவிக்கோ. எவரின் பேச்சுக்கும் என்றும் அடிபணியாமல் அடங்காமல் செயல்பட்டவர் தான் இந்த கவிக்கோ என்றால் அது நிச்சயம் மிகையாகாது. அவரின் கவிதைகள் பல பட்டியல்களாக விரிந்து கிடக்கின்றன. அவரின் சொற்பொழிவுகளும் பல மேடைகளில் தவழ்ந்து கிடக்கின்றன. எனக்கு அவருடைய நூல்கள் பலவற்றை கூற முடியவில்லை என்றாலும் சிலவற்றை இம்மேடையில் பதிவு செய்துவிட்டு கூற வேண்டும் என்றும் ஒரு சிறு ஆசை உள்ளது. அவர் எழுதிய சில நூல்களின் பெயர்கள்: ஆலாபனை, ஜமுல், நரம்பு அறுத்த யாழ், பால்வீதி, மகரந்த சிறகு, முட்டைவாசிகள், இது போன்ற எண்ணிலடங்காத நூல்கள் இவருடையது. இவற்றில் என்னை ஈர்த்த ஒன்று நரம்பு அறுத்த யாழ். நரம்பு அறுத்த யாழ் எப்படி பயனற்று போகுமோ அது போலே போனது ஈழத்து மக்களின் நிலை என்றே குறிப்பிடுகிறார் இந்நூலில். இது நூல் என்றும் சொல்ல முடியாது, இது ஒரு கட்டுரை நூல். அம்மக்களின் துயரங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் அழகாக விவரித்து எழுதியிருக்கிறார். எந்த ஒரு மனிதன் மற்ற மனிதர்களின் நிலையை உணர்ந்து அவர்களின் கவலைகளை உணர்கின்றானோ அப்போது அவன் சிறந்தவராக போற்றப்படுகின்றார். அந்த தருணத்தில் தான் கவிக்கோவாக இவர் உருவாகி இருப்பாரோ என்றே எனக்குள் ஒரு ஐயம் இருக்கிறது. ஆனால் கிடையாது, அவர் எப்போதுமே கவிங்க கவிக்கோவாக தான் போற்றப்படுகின்றார். எட்டாத உயரங்களை தன் கவிதையோடு எட்டி, கொட்டாத பல முரசங்களை தன் பேச்சினால் கொட்டி, இன்றும் நம் போன்ற இளைஞர்கள் மத்தியில் நிலைத்து இருந்தவர் கவிக்கோ என்பது என்னை பொறுத்த மட்டில் சிறந்த ஒன்றாக நான் கருதுகின்றேன். கலை வடிவம் எத்தனையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், கலை வடிவம் எத்தனையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவை அத்தனையுமே மக்களுக்கே, நம் போன்ற இளையோருக்கே என்று கூறினாரே கவிக்கோ. என்னை பொறுத்தவரை சிறந்த இளைஞர்களுக்கான ஒரு சீர்மிகு வரி என்றால் இதனை தவிர வேறு கிடையவே கிடையாது. இவர் கவிக்கோவுக்கு மட்டுமல்ல, கலைக்கும் கோவாகவே கருதப்படுகின்றார். கோவென்றால் தமிழர்கள் பசு என்றும் அரசன் என்றும் பொருள் கொள்வார். அந்த விதத்தில் இவர் கலைகளுக்கெல்லாம் கோவாக போற்றப்படுகின்றார். இறுதியாக இந்த ஒரு கவிதையினை சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். பொன்னும் வைரமும் மின்னும் வைரமும் கொட்டி கிடக்கின்றது நம்முடைய கவிக்கோவின் கவிதைகள். அவற்றை தேர்ந்தெடுத்து நம்மு நம்மை போன்ற இளையோர் பயன்படுத்தி மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற அண்ணாவின் கூற்றினை கூறி இம்மேடையில் என்னை பேச வாய்ப்பளித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.